ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்னு வந்தா அதுக்கு சீர் வைக்கிறதும் மொய் எழுதுறதும் வழக்கம். ஆனா அப்படி வைக்கிற சீரை வாங்கிக்காம ஒரு பிரச்சனைக்காக அப்படியே உங்ககிட்ட அதை திருப்பி கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுவும் ஊரை கூட்டி திருப்பி கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படியான ஒரு வித்தியாசமான சம்பவம் தான் திருவள்ளூர்ல நடந்திருக்கு. திருவள்ளூர் மாவட்டம் கீழ்நெடுங்கல் பகுதியில வசித்து வரும் மீனா தன்னுடைய கணவர் சுப்பிரமணி இறந்ததுனால ரொம்பவே கஷ்டப்பட்டு தன்னுடைய மகளை வளர்த்து வராங்க. இந்நிலையில சமீபத்துல அவங்களோட மகளுக்கு மஞ்சள் நீராட்டு விழாவை அவங்க நடத்துனாங்க. அப்போ மீனாவுடைய சகோதரர் சரவணன் தான் ஒரு தாய்மாமன்றதுனால தடபுடலா சீர் செஞ்சாரு. ஆனா இப்படி ஒரு சீர் செஞ்சது சகோதரரோட மனைவி ரூபினிக்கு பிடிக்காததுனால ஏற்கனவே கடனாளியா இருந்த தன்னுடைய கணவர் இன்னும் கடனாளியாகிட்டாருன்னு நினைச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்த அவங்களோடையே வச்சுக்காம இத ஊர் முழுக்க சொல்லி மீனாவை அவமானப்படுத்தியதா கூறப்படுது. இதனால சற்றும் தன்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்காத மீனா எப்படி தாய்மாமன் சீர் வந்துச்சோ அப்படியே அதை ஊர் மக்களை கூட்டி அதை எடுத்துட்டு போய் தன்னுடைய சகோதரர் வீட்லயே வச்சிருக்கிறாங்க. மீனாவோட இந்த செயலை பார்த்து மிரண்டு போன ரூபினி அதை பத்தி எதுவுமே பேசாம சீரை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இப்படி கணவர் இல்லாத சமயத்திலுமே தன்னுடைய சுயமரியாதைக்காக தன்னுடைய குடும்பத்தினரையும் எதிர்த்த மீனாவோட இந்த செயலை பலரும் பாராட்டிட்டு வராங்க.